ஆ பேர் என்ன? ஆ கண்ணாத்தா. ஆ இது என்ன தாலி? நாளைக்கு காலையில் எனக்கு கல்யாணம், கட்டிக்க போகிற தாலி இது. ஓ, உனக்கு நாளைக்கு தான் கல்யாணமா? ம் ஆமாம். சரி, உன் கூட வந்தவங்கெல்லாம் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டாங்க. சரி, உன்னை கட்டிக்க போகிறவன் அவனும் நீங்கள் வந்த உடனேயும் ஓடி போயிட்டான். உன்னை விட்டுட்டு ஓடி போனவன் யாருன்னு சொன்ன? என்ன என்ன க கட்டிக்க போகிற புருஷன். ம் கோவிந்தராஜ், அந்த பொண்ணுக்கிட்ட எல்லா நகையும் கொடு. ம் வாங்கிக்க. ம் எல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்க. இந்தா உன் தாலி, இதை பத்திரமா முடிஞ்சு வச்சுக்க. ஆனால் உன்னை இப்போ விட்டுட்டு ஓடி போனான்னு சொன்னியே, அவங்கிட்ட கொடுத்து இதை கட்டிக்காத. உன்னை எவன் காலம் பூரா காப்பாற்றுவான்னு நினைக்கிறானோ அவங்கிட்ட இந்த தாலியை கொடுத்து கட்டிட்டு சந்தோஷமா இரு. புரிஞ்சுதா? ஆ புரியுதுங்க. ஓமையா, வண்டியை கட்டுடா. அண்ணே, மாடு தெரிஞ்சு எங்கேயோ ஓடிட்டு போய் போயிருச்சுன்னு இப்போ எப்படின்னு வண்டி கட்டுறது? அப்படியா, சரி, நீயே பத்திரமா நடந்து கூட்டிகிட்டு போய் இந்த பொண்ணை அவள் ஊரோட எல்லையில் விட்டுட்டு வந்துடு. ம் போ. ஆ சரிங்கண்ணே. என்னங்க? வாமா போகலாம். ம் இந்த பாதை வழியா. தாயி, ஊர் எல்லாம் வந்துருச்சுமா. நீ சந்தோஷமாக போயிட்டு கல்யாணம் கட்டிட்டு நல்லா இருமா. நான் வரேம்மா. இந்த விடிஞ்ச பொழுது உனக்கு நல்ல பொழுதாகவே இருக்கட்டும் தாயி. சந்தோஷமா ஒரு நல்ல மாப்பிள்ளை கட்டிட்டு பூவும் பொட்டோட சந்தோஷமா சீரும் சிறப்புமா நீ இருக்கணுமா. போகிறேம்மா, போயிட்டு வரேன். சரிங்கண்ணே. ஏங்க எதுக்குங்க இந்த பெரிய இடத்து பொல்லாப்பு சொல்லுங்க? ஆமாண்டி, உன்னை போல் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்க இந்த மாதிரி கேட்டு கேட்டு தான் நியாயம் கே நியாயமாக யாராவது கேள்வி கேட்க போனால் அவனையும் தடுத்து போடுறீங்க. அப்புறம் எப்படி இந்த ஊர் முன்னேறும் சொல்லுடி? நான் இப்படி அமைதியாக இருந்தால் எப்படி ஒரு விடிவு காலம்தான் பிறக்கும்? இதை அப்படியே அமுக்க வேண்டியது விஷயமா? அப்படியே உழைச்சி உழைச்சி முதுகில் கூணு விழலாம், அது தப்பு இல்லை. நான் கோலத்தனத்தால் முதுகு வளையக்கூடாதுடி, முதுகு வளையக்கூடாது. என்னங்க உங்களை யார் வேலைக்கு போக சொன்னா? சரி, வேலைக்கு தான் போகிறீங்க. வேலைக்கு போன இடத்துல சும்மாவா இருக்கீங்க? ஊர் வம்பெல்லாம் விலைக்கு வாங்கிட்டு வரீங்க. சரி சரி, போலீஸ் ஒரு துண்டு எடுத்துகிட்டு வா, நான் போய் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு பிராடு கொடுத்துட்டு வரேன். என்ன பிராடுங்க?
எதுக்குங்க போலீஸ் ஸ்டேஷனு? நான் கிணறு வெட்ட போயிருந்தேன்ல, அப்போ ஒரு புதையல் கிடச்சிச்சு. அப்போ மண்ணுக்கு கீழே இருக்கிற பொருளெல்லாம் அரசாங்கத்துக்கு தானே சொந்தம். போலீஸு வர்ற வரைக்கும் இந்த பானையை யாரும் தொட விட மாட்டேன்னு மைனர்கிட்ட நான் சொன்னேன். அதுக்கு அந்த மைனரு அவனோட அடியாளை வச்சு அதை துண்டை போட்டு தூக்கிட்டு போக சொன்னாங்க அந்த புதையலை. யார் என்ன பண்ணுவாங்கன்னு மைனரு தெனாவெட்டா என்கிட்ட பேசினாங்க. அப்புறம் அந்த புதையலை தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்போ நம்ம ப்ராடு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? மண்ணுக்கு கீழே விளையிறதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு மட்டும்தான் ஒத்- சொந்தம், வேறு யாருக்கும் சொந்தம் கிடையாது.